கண்ணமங்கலத்தில் ஏர்டெல் அதிவேக இன்டர்நெட் எக்ஸ்ட்ரீம் ஏர் ஃபைபர் வைஃபை தொடக்க விழா முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கொளத்தூர் திருமால் தொடங்கி வச்சாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் குமாரசாமி திருமண மண்டபத்தில் ஏர்டெல் அதிவேக இன்டர்நெட் எக்ஸ்ட்ரீம் ஏர் ஃபைபர் வைஃபை தொடக்க விழா மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வெகு விமர்சையாக நடந்துச்சு. விழாவிற்கு தொழிலதிபர் மாருதி ஏ.ராஜி தலைமை தாங்கினாங்க. ஜோனல் மேனேஜர் ஹரிகிருஷ்ணன், மேனேஜர்கள் குட்டிமணி, வாஹித் பாஷா முன்னிலை வகிச்சாங்க. மாருதி மேனேஜர் மதன் வரவேற்றாங்க. முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கொளத்தூர் திருமால் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு ரிப்பன் வெட்டி ஏர்டெல் அதிவேக இன்டர்நெட் எக்ஸ்ட்ரீம் ஏர் ஃபைபர் வைஃபையை தொடங்கி வச்சு வாழ்த்து தெரிவிச்சாங்க. இதனைத் தொடர்ந்து விற்பனையாளர்கள் அமுதா, ரோஜா ஏர்டெல் அதிவேக இன்டர்நெட் சிறப்புகள் குறித்து வாடிக்கையாளர்களுக்கு விளக்கமளிச்சாங்க. மேலும் வேற ஏதாச்சும் விவரங்களுக்கு கொங்கராம்பட்டு மாருதி மொபைல் மொபைல்ஸை தொடர்பு கொள்ளுமாறு தெரிவிச்சாங்க. விழாவில் முக்கிய பிரமுகர்கள் அத்திமலைப்பட்டு அசோக்குமார், சேகர் ரெட்டியார், சத்யமூர்த்தி, சதீஷ்குமார், பன்னீர்செல்வம், மூர்த்தி மற்றும் செல்போன் கடை உரிமையாளர்கள் கலந்து கொண்டாங்க.
தற்பொழுது கண்ணமங்கலத்தில் ஏர்டெல்லின் ஏர் ஃபைபர் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தில் அனைத்து பொதுமக்களும் சேர்ந்து பயனடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மிக குறைந்த விலையில் அதிகப்படியான சேவையை ஏர்டெல் நிறுவனம் பொதுமக்களுக்காக வழங்க இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தொடர்புகளுக்கு மாறு கொங்கராம்பட்டு மாருதி ஏ ராஜ் அவர்களை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏர்டெல் ஃபைபர் சொல்லி நியூ லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரெண்டு பிளான் இருக்குது. சிக்ஸ் டபுள் நைன் பிளான், ஒரு எயிட் டபுள் நைன் பிளான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிஹெச்சும் வரும், உங்களுக்கு வைஃபை கனெக்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம், ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். ஓகே, வணக்கம். இப்போ நியூவாக பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஃபைபர்னு சொல்லிட்டு நியூ ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம் ஒன்று, ப்ளஸ் டிடிஹெச்சோட உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிஹெச்ல வந்து த்ரீ ஃபிஃப்டி சேனல்ஸ் உங்களுக்கு வந்து உள்ள அடை வந்துடும் உங்களுக்கு. ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைஃபை வந்து அன்லிமிட்டடாக டேட்டா கொடுத்துன்னு இருக்கோம் நாங்கள். ஃபைவ் ஜி வந்து ஃபைவ் ஜி ஃபுல்லாகவே கிடைக்கும் உங்களுக்கு. இதில் வந்து டுவெல் டிவைஸ் வரைக்கும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் ஓடிடி சேனலும் உங்களுக்கு இதில் உள்ளடக்கி வந்துடும் உங்களுக்கு. இப்போ ஏர் ஃபைபர் ஏர் ஃபைபர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக நீங்கள் டிவிக்கும் தனியாக ரீசார்ஜ் பண்ண வேண்டிய வேண்டியது கிடையாது, வைஃபைக்கும் தனியாக பண்ண வேண்டியது கிடையாது, ஓடிடிக்கும் நீங்கள் தனியாக பண்ண, எல்லாமே வந்து காம்போ ஆஃபரில் கொடுக்குறதால ஒரே அமௌண்ட்லேயே நீங்கள் ஃபேமிலியாகவே யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. மேலும் விவரங்களுக்கு வந்து கொங்கராம்பட்டு மாருதி ஏஜென்சி நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
N T N D N D.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.